கோடை விடுமுறையை ஒட்டி திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் வெயிலையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் தமிழன் வழங்க கேட்கலாம். தமிழன் வணக்கம். திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி கோயில்ல பக்தர்கள் அதிகமாக கூடியிருக்காங்க. அவர்களுக்கு என்னென்ன பாதுகாப்பு நடவடிக்கை போலீசாரால் எடுக்கப்பட்டிருக்கு, முழு விவரங்கள் என்ன சொல்லுங்க.
எனவே தற்போது பார்த்தால் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் முருகப்பெருமானின் பிரசித்தி பெற்ற கோயிலாகும். இந்த கோயிலில் இன்று அதிக அளவு ஆந்திரா மாநிலம் மற்றும் கர்நாடகா மாநிலம், மேலும் தமிழகம் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து முருகர் பக்தர்கள் அதிக அளவு சாமி தரிசனம் செய்து மலைக்கோயில் குவிந்தனர். மேலும் கோடை விடுமுறை, கல்லூரி பள்ளிகள் விடுமுறை என்பதால் இன்று அரசு பொது ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை என்பதாலும் அதிக அளவு பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து மலைக்கோயிலில் குவிந்துள்ளனர். 60 நிமிடங்களுக்கு மேலாக வரிசையில் காத்திருந்து மூலவர் முருகப்பெருமானை பக்தர்கள் சென்று சாமி தரிசனம் செய்தனர். சாமி தரிசனம் செய்ய மலைக்கோயிலுக்கு குவிந்துள்ள பக்தர்கள் வசதிக்காக வரிசையில் செல்லும் பக்தர்களுக்கு அதிக கோடை வெயில், வெப்பம், காற்று மற்றும் வெப்பத்தின் காரணமாக பக்தர்களுக்கு நலன் சார்ந்த விஷயமாக பக்தர்களுக்கு நடக்கும் பகுதியில் தேநீர் வீதி மற்றும் பாதையில் தேங்காய் நார் போன்றவற்றை கோயில் நிர்வாகம் சார்பாக செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் மலைக்கோயில் அதிக அளவு பக்தர்கள் குவிந்து உள்ளதால் மலைக்கோயில் அடிவாரத்தில் திருத்தணி நகராட்சி பகுதியில் அரக்கோணம் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அது மட்டுமல்லாமல் நீங்களே தொலைக்காட்சி பார்க்கலாம், வாகனங்கள் சுமார் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. புதிதாக வாகனங்களுக்கு கட்டணம் வசூலிப்பு செய்வதற்கும் மலைக்கோயில் சாலை நடுவில் கடும் வெப்பம் காற்று வீசும் பகுதியில் இது மட்டுமல்லாமல் தொடர்ந்து இந்த பகுதி இது போல தொடர்ச்சியாக கோடை விடுமுறை மற்றும் அதுபோல அது மட்டுமல்லாமல் இந்த விடுமுறை அளிக்கப்பட்ட திருத்தணி முழுவதும் ஒரு போக்குவரத்து நெரிசலாக காணப்பட்டு வருகிறது.
விவரங்களுக்கு நன்றி தமிழன்.